கடைத்தெருவில் பிரதானமாக இருந்த அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நுழைந்தான் சுந்தர். சோப், பேஸ்ட் என சில பொருட்கள் அவனுக்கு வாங்க வேண்டியது இருந்தது. ஊரில் இருந்தால் இதெல்லாம் பிரபா பார்த்து கொள்வாள். சம்பாதிப்பதுடன் தன் கடமை முடிந்தது போல் நிம்மதியாக இருப்பான் சுந்தரம். ஆபீஸ் வேலையாக பத்து நாட்களாக கோயம்புத்தூர் வந்து மேன்சனில் தங்கியிருந்தான். ஓட்டல் சாப்பாடு, தனிமை என அவனுக்கு பொழுதே போகவில்லை. தேவையான பொருட்களை எடுத்தவன் பில் போடும் இடத்தில் தன் முன் நின்றவளை அப்போதுதான் கவனித்தான். அந்த நீண்ட மூக்கு, பெரிய விழிகள் அவள் சாந்திதான் என்பதை அவனுக்கு அடையாளம் காட்டிக் கொடுத்தது. இருபது வருடங்களுக்கு பிறகு அவளை சந்திப்போம் என்ன அவன் கனவிலும் நினைக்கவில்லை. அவனால் மறக்கப்பட்ட நினைவுகள் அவன் மனதில் வந்தபோது மொட்டை மாடியில் நின்று கொண்டிருந்த சுந்தரம் கையில் பிளஸ் டூ புத்தகம். அது மற்றவர்களுக்கு அவன் படிப்பதாக பாவனைப்படுத்தப்பட அருகருகே இருக்கும் வீடுகள் என்பதால் பக்கத்து வீட்டு மாடியில் நின்று கொண்டிருந்த சாந்தி அவனை பார்த்து புன்னகைத்தாள். என்ன சாந்தி, ஏன் இன்னைக்கு லேட்? ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா கிட்ட ஏதாவது காரணம் சொல்லி கிளம்பி வர வேண்டி இருக்கு தெரியுமா? ஸ்கூலில் பார்த்து பேசி வீட்டுக்கு தெரிஞ்சிடுமோன்னு பயமா இருக்கு. என்ன செய்யறது? நாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் அளவு கடந்த அன்பு வச்சுட்டோம். யாராலும் நம்மள பிடிக்க முடியாது சாந்தி. நீ கவலைப்படாத. கடைசி வரை உன்னை வச்சு காப்பாத்தக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு. அந்த அளவு உன்னை காதலிக்கிறேன். அவன் வார்த்தைகள் அவளையும் தைரியப்படுத்த கண்களில் அன்பை தேக்கி பார்த்தாள். என் நிலை என் நிலை அதுதான் சுந்தர். படிக்க உட்கார்ந்தாலும் உன் முகம்தான் மனசுல நிக்குது. நீ இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அங்கு வந்த சாந்தியின் சிநேகிதி, என்ன சாந்தி, சுந்தர்கிட்ட பேசியாச்சா? சரி மணியாச்சு, வா கீழே போகலாம். அப்புறம் அம்மா என்ன சந்தேகப்பட போறாங்க. அந்த வீட்டில் குடியிருக்கும் சாந்தியின் சிநேகிதி அவளை அழைத்து கொண்டு கீழே இறங்கினாள். பள்ளியிலும் தோழியின் வீட்டு மொட்டை மாடியிலுமாக வளர்ந்த காதல் ஒரு நாள் சுந்தரத்தின் வீட்டிற்கு தெரிய வந்தது. ஏண்டா உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? படிக்கிற வயசுல காதலா? உன்னோட இப்போதைக்கு இப்போதைய தகுதி என்னன்னு யோசிக்காம பதினாறு வயசுலயே இந்த மாதிரி மன சலனங்களுக்கு இடம் கொடுத்தா அது உன் வாழ்க்கையே புரட்டி போட்டுடும். தலகுனிந்து நிற்கும் மகனிடம் தன் கோபத்தை குறித்து நிதானமாக பேசினார். நான் சொல்றத உன்னால புரிஞ்சுக்க முடிய முடியும்னு நினைக்கிறேன். நான் உன்னை தப்பு சொல்லல. உன்ன மாதிரி இளைஞர்கள் தங்கள் ஆர்வத்தை ஈடு ஈடுபாட்டையும் தங்கள் முன்னேற்றத்தில் காட்டத் தவறி இதே போல மனக்கிளர்ச்சிக்கு ஆளாகி தடுமாறிறாங்க. அது தப்புன்னு உணரும் போது அவங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறாங்க. நீ முதலில் உன் தகுதியை உயர்த்திக்க. அதற்கான வயசு பக்குவம் வரும்போது உனக்கான காதலை தேடு. இப்ப நீ அந்த பொண்ணை பத்தி நினைவுகளை உன் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு உன் படிப்பை கவனி. உன் அப்பாவாக உன்கிட்ட சொல்லல, உன் எதிர்காலத்தில் அக்கறை உள்ள ஒரு நண்பனாக தான் நான் எடுத்து சொல்றேன்.
நிதானமா யோசிக்கும் போது அவனுக்கு அவனை நினைக்க வெக்கமாக இருந்தது. அப்பா மட்டும் கோவப்பட்டு பேசினா தன்னை வீட்டை விட்டு துரத்திருந்தால் சாந்தியை வைத்து காப்பாற்ற முடியும் என்ற வீரவசனம் பேசினேனே, என்னால ஒருவேளை சோறு போட முடியுமா? மனதை ஒரு நிலைப்படுத்தினான். சாந்தியை மறந்தான். அடுத்த சில நாட்கள் அப்பாவின் ஆலோசனைப்படி சித்தப்பா ஊருக்கு வந்து படிப்பை தொடர்ந்து இன்று மனைவி பிரபா, இரண்டு குழந்தைகள் என்று நிறைவான வாழ்க்கை வந்து கொண்டிருக்கின்றான். சாந்தி தன்னை யாரோ அழைப்பதை கேட்டு திரும்பினாள். அருகில் நிற்கும் சுந்தரத்தை யாரென்று புரியாமல் பார்த்தாள். என்னை அடையாளம் தெரியலையா சாந்தி? சேலத்தில் ஸ்கூல்ல படிப்ப ஒன்றா படிச்சோமே, நான் சுந்தரம். அவளுக்கு அப்போதுதான் ஞாபகம் வர அவனை பார்த்தாள். சுந்தரம், நீயா? நீங்களா? நல்லா இருக்கீங்களா? ம், உன்னை சந்திப்பேன்னு நான் நினைக்கல. அந்த வயசுல என்னையும் ஏமாத்தி உன்னையும் சலனப்படுத்தி ஓடி போன என்னை மன்னிச்சிடு சாந்தி. இருபது வருடம் கழித்து தன்னை பார்த்து கேட்கும் சுந்தரத்தை பார்த்து வாய் விட்டு சிரித்தாள். நீ போன பிறகு நானும் தவறை உணர்ந்து அதிலிருந்து தெளிஞ்சு வந்துட்டேன். சொல்லப்போனா உன் ஞாபகங்கள் எனக்கு இல்ல. ஒரு குடும்ப தலைவியா ஒரு தாயா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். வாயேன், வீடு பக்கத்துலதான் இருக்கு, வந்து காபி சாப்பிட்டுட்டு போகலாம். அன்போடு அவள் அழைக்க மறுக்க இயலாமல் அவளுடன் நடந்தான். தன் குடும்பம் சென்னையில் இருப்பதையும் ஆபீஸ் வேலையாக கோயம்புத்தூர் வந்ததையும் அவன் தெரிவிக்க, சாந்தியும் தன் கணவன் டெக்டைல்ஸ் பிசினஸ் செய்வதையும் ஒன்பதாவது படிக்கும் மகளும் ஏழாவது படிக்கும் மகனும் இருப்பதை அவனிடம் தெரிவித்தாள். வாசுந்தரம், உள்ளே வந்து உட்காரு. ஹாலில் படித்துக் கொண்டிருக்கும் மகனை அறிமுகப்படுத்தினாள். காப்பி கலந்து வந்து அவனிடம் கொடுக்க, உன் வீட்டுக்காரர் இன்னும் வரலையா சாந்தி என்று கேட்டான் சுந்தரம். அவர் அவர் வர லேட்டாகும், எட்டு மணிக்கு மேலதான் வருவாரு. இருந்து பார்த்துட்டு போறியா? இல்ல சாந்தி, நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் ஊருக்கு போறதுக்குள்ள வரேன். உள்ளிருந்து வந்த சாந்தியின் மகள், அம்மா நான் பிரியா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், நோட்ஸ் வாங்கிட்டு வரேன். சுந்தரம், இதுதான் உன் மகள் மகளா என்றாள். சிறுவயது சாந்தியை அப்படியே உறுத்தி வைத்திருந்தாள். இருட்டிட்டு வருதுமா, நீ போக வேண்டாம், நாளைக்கு ஸ்கூல்ல பார்த்து வாங்கிக்கலாம், உள்ளே போய் படிமா. அவள் உள்ளே செல்ல சுந்தரம் சாந்தியை பார்த்தான். என்ன பாக்குற சுந்தரம்? அந்த கால ஞாபகம், அம்மா கிட்டேயே போய் சொல்லி வெளியே வந்த நாட்கள் எனக்கு ஞாபகம் வருது. மாணவியாக இருக்கும்போது நான் செய்த தவறை இப்ப தாயாகன பிறகு த தன் பூர்ணமாக உணர்கிறேன் என மகள் எந்த சலனுக்கும் ஆளாகாமல் அவளை நல்லபடியாக உருவாக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பா சுந்தரம்? இல்ல சாந்தி, நீ பொறுப்பான குடும்ப தலைவியா நல்ல தாயாகத்தான் நடந்துக்கிற. வரட்டுமா? அவளிடம் விடை பெற்று கிளம்பினான் சுந்தரம். பதினாறு வயதில் ஏற்படும் காதலை பெரிதென்று நினைத்து தன் வாழ்க்கையை தொலைக்காமல் பெற்றவர்கள் வழிகாட்டுதலுடன் இன்று நல்ல நிலையில் இருக்கும் தன்னையும் சாந்தியும் போல இன்றைய இளைஞர்கள் காதல் என்ற மால மாய வலையில் விழாமல் தங்களை பாதுகாத்து கொண்டால் நிச்சயம் நினைத்ததை சாதிப்பர் என நினைத்தவனாக தெருவில் இறங்கி நடக்கத் தொடங்கினான் சுந்தரம்.